வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனும் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பொதுவெளியில், பொதுவெளி என்றால் ஏனென்றால் அது பத்திரிகையாளர் முன்னிலையிலேயே காட்சி ஊடகங்கள் அதை காட்சிப்படுத்தி பார்த்துள்ளன என்று தெரிந்தும் காரசாரமான வாதங்களை வைத்தார்கள். இதற்கு பின்னால் இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்து வந்த அரசியல் பாதையை நான் விரிவாக அதை குறித்து நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது, இப்போ என்ன நடந்துச்சு, இப்போ என்ன ஆச்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, ஏன் இந்த மாதிரி பொது வெளியில் அவர்கள் இருவரும் சண்டையிட்டு போல் பாவனை செய்தார்களா அல்லது உண்மையிலேயே சண்டையிட்டுக் கொண்டார்களா என்று கேட்டால் பாவனை என்று தான் தோன்றுகிறது, நடிப்பு. ஏனென்றால் ஏதோ ஒன்று பரபரப்பாக பாமக வச்சு நாம் எல்லாரும் பேசுவோம் என்று இவர்கள் இது போன்ற மலினமான மிக மலிவான விளம்பரங்களை தேடிக்கொள்வதில் அவர்கள் என்றும் சளைத்தவர்கள் அல்ல. அதை குறித்த விரிவான வீடியோ கூட என்னுடைய சேனலில் இருக்குது, இதை கீழே லிங்க் கூட போட்டு தரேன். இப்போ என்ன காரணம்? முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறுவனர் ராமதாஸாக இருக்கலாம், ஆனால் அதிகாரங்கள் அனைத்தும் அன்புமணி ராமதாஸிடம்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. எப்படி நீங்கள் நல்லா பாருங்கள், அவர் யாரையெல்லாம், யார் ராமதாஸ் ஐயா வந்து யாரையெல்லாம் முன்னணியில் வைத்து இந்த கட்சியை வளர்த்து அதை ஒரு அடிமட்டத்தில் இருந்து கொண்டு வந்து பல்வேறு தந்திரங்கள் செய்தார்கள், அது வேறு, ஆனால் எல்லாம் கடந்து கொண்டு வந்தார்களோ அவர்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒதுக்கப்பட்டார்கள் அல்லது வெளியேற்றப்பட்டார்கள். உதாரணமாக தலைவராக இருப்பவர் ஜி.கே. மணி, இப்போ அவர் கௌரவ தலைவர், முன்னாள் பாமக எம்எல்ஏ, இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வேல்முருகன், அவர் இன்றும் எம்எல்ஏவாக தான் இருக்கிறார். ஆனால் அவர் தனி கட்சி ஆரம்பித்தான் இருக்கிறார். அவர் முன்னாள் பாமக எம்எல்ஏ ப்ளஸ் பாமகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர், மிகப்பெரிய ஒரு நல்ல பேச்சாளரும் கூட. ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு பேச்சாளர்கள், அதுவும் அறிவுபூர்வமான ஒரு வாசிப்பு பழக்கம் உள்ளவர்கள், படித்து பார்க்கும் புத்தக படிப்பு வாசிப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அந்த பேச்சு சரளமாக வரும். அவர்கள் தான் விஷயம் இருக்கும், இல்லை என்றால் ஏதோ உளறி திருவர்கள் போல் இருப்பார்கள். அது அல்லாமல் வேல்முருகன் இருந்தார். இப்போ அவங்கெல்லாம் இது போன்ற நிறைய நிர்வாகிகள் காணாமல் போனார்கள். காரணம், அன்புமணியின் பிடியில் பாமக சிக்கியதுதான் காரணம். அவர் தனக்கு மத்திய அமைச்சர் பதவி வேண்டும் என்பதற்காக இதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் என்று கூட்டணி சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோற்றுப்போனார். அது ஒரு பக்கம். அவருடைய மனைவியை நின்றார்கள். மீண்டும் இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதிலும் ராமதாஸ் சொன்ன அட்வைஸ் எதுவுமே ஈடுபடலை அப்படிங்கிறது தான் இதில் இருக்க உண்மை. ராமதாஸ் இப்போ இல்லை, ஐயா ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து நாடாளுமன்ற தேர்தல் சொன்ன அறிவுரையும் ஈடுபடலை, இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சொன்ன அறிவுரையும் ஈடுபடலை. ஸோ அவர் கிட்டத்தட்ட அவர் கையை, அந்த கட்சி அவர் கையை விட்டு நழுவும் அல்லது இன்னும் எதிர்காலமே இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் அவருக்கு வர காரணம் இது போன்ற முன்னாள் விசுவாசிகள் விலக்கப்பட்டது, நீக்கப்பட்டது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜி.கே. மணியினுடைய மகன் தமிழ்குமரன், அவருக்கும் இளைஞர் அணி பதவியெல்லாம் கொடுத்து பார்த்தார். அன்புமணி கொடுத்த அழுத்தத்திலே டார்ச்சை தாங்காம ஓடி போயிட்டார்னா செய்திகள் இருக்குது. கிட்டத்தட்ட பாமக அன்புமணி ராமதாஸ் பக்கம்தான் வசம் கைப்பற்றப்படுகிறது என்பதுதான் பொதுவான உண்மையாக இருக்கிறது. இப்போது இதை ஒரு நிறுவனர், அந்த கட்சியை நிறுவியவர், வளர்த்தெடுத்தவர், அவர் சொன்னது போல் அவர் வேண்டுமானால் கட்சியின் நிறுவனராக இருக்கலாம். ஆனால் பதவியும் அதிகாரமும் அந்த பலமும் இப்போது அன்புமணியிடம்தான் இருக்கிறது என்பதுதான் பொதுவெளியில் கிடைக்கக்கூடிய செய்தி. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு பக்கம் போகுது. அப்போ அவருக்கு ஒரு செக் வைக்கணுன்றனால தான் இந்த முகுந்தன் அவருடைய சொந்த அவருடைய மகள் வழி பேரன், இவருக்கு அக்கா பையன், யாருக்கு, அன்புமணி ராமதாஸுக்கு, அவரை உள்ளே கொண்டு வந்தது. இவருக்கு செக் வைக்கணும் அன்புமணிக்கு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு பிரேக் கொடுக்கல அப்படின்னா கட்சி கட்டுப்பாடு இழந்து வேகமாக அழிந்து விடுமோ, கரைந்து விடுமோ என்ற பயம் ஐயா ராமதாஸுக்கு வந்து விட்டது. அதனால தான் அவருக்கு ஒரு செக் வச்சார் ஒரு நிர்வாகிகள் கூட்டத்தில். அதில் ஒரு மாதிரி சமரசம் பேசி ஏன்னா இது வந்து வேறு மாதிரியான விஷயங்களுக்கு இது கட்சியை நகர்த்தி கொண்டு போயிடக்கூடாது. ரெண்டாவது, கூட்டணிகள் கணக்குகள் எல்லாம் வேறு மாதிரி இருக்கிறது. தமிழக சட்டசபை தேர்தல் வேறு 2026 வந்து கொண்டு இருக்கிறது. இந்த சமயத்தில் போய் நம்ம வந்து தப்பு தவறுமாக ஏதாவது ஒரு முடிவெடுத்துடக்கூடாதுன்னு மருத்துவரையாவுக்கும் சிலர் ஆலோசனை கூறி, என்னதான் ஒரு பக்கம் நியாயம் இருந்தாலும் ஆலோசனை கூறி தான் இப்போ இதை வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இது நீர் ஊர்த்த நெருப்பாகத்தான் இருக்கிறது. எந்த பக்கமும் எப்போ வேண்டுமானாலும் அந்த வெப்ப அனல் வீசலாம். அந்த வெப்ப தணலில் கட்சியினர் எப்போ வேண்டுமானாலும் அந்த வெப்பத்தை அனுபவிக்கலாம். இது உண்மை. போக போக பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.